தவறுதலாக இருட்டு நேரத்தில் இவரை பயங்கரவாதிகள் என்று நினைத்து பாதுகாப்படையினர்கள் சுட்டுக் கொன்று விட்டார்கள். இறந்து போய் கிடந்த அந்த மூளை குழம்பிய, அதாவது பைத்தியக்கார அந்த மனிதருடைய சடலத்தை மக்கள் வந்து அவர் பூமியிலே இருந்த உலக இந்த ஊரிலே நம்முடைய ஊரிலே வந்து அவர் பைத்தியக்கார கோலத்திலே உலாவுகின்ற போது இவர் அவுலியா. காரணம் என்ன அவுலியா என்று சொன்னதுக்கு, அவர் ஆசாவாசங்களை இழந்து அவர் விருந்துகளை உடுப்புகளை அவர்கள் அலங்காரமாக எடுத்துக்கொள்ளாமல் சும்மா உலாத்தினார். ஆக இவர் தன்னுடைய இச்சையை துறந்து விட்டார். துறவி அவுலியா என்று சொல்லப்பட்டது. அவருடைய ஜனாசாவுக்காக இரண்டு பள்ளிவாசல்கள் சண்டை செய்து கொண்டது. எங்களுடைய பள்ளிக்கு இந்த அவுலியாவை தாருங்கள். அல்லாஹ்வுடைய வேலை, இரண்டு பள்ளிவாசல் நிர்வாகிகள் சண்டை செய்ததனால் இரண்டு பேருக்கும் இல்லை என்று பொது மையவாடியிலே அந்த ஜனாசா அடக்கப்பட்டது. எனவே இன்றைக்கு பள்ளிவாசல்கள் ஒரு கபரு இருப்பதனால் உருவாகிறது, அல்லது கபரு இல்லை என்ற பள்ளிவாசல் கபரை கொண்டு வந்து வைத்தால் தான் பள்ளிவாசலாக ஒரு முழு தோற்றம் பெறும் என்ற ஒரு நிலை இன்றைக்கு மக்களுக்கு வருகிறது. ஆக அதுக்கு பின்னால் மரணித்தவர் கண்ணியப்படுத்தப்படுகின்றார், அவர் ஒரு மகானாகி விடுகின்றார், அவரிடமே மக்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நிலை. எக்ஸாம் எழுதின மாணவர்கள் அல்லாவிடம் கேட்பதை விட அவுலியாக்களுக்கு காணிக்கை போடுவேன், நான் பாஸாக வேண்டும் என்று நேர்ச்சி செய்பவர்கள் அதிகம். கபர்கள் உள்ள இடங்களிலே ஆண்களும் பெண்களும் ஆடறுத்து விருந்து வைத்து அங்கே அவருடைய துவாபரக்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக போய் வரக்கூடிய அந்த ஜியாரத் என்ற அமைப்பு இன்றைக்கு அதிகம். ஆக இந்த நிலையிலே இருக்கக்கூடிய இந்த சமூகம் அல்லாஹ் அல்லாதவர்களை பிரார்த்திக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சூரத்துல் அஅராஃப் நூத்தி தொண்ணூத்தி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும் ஃபதுஊஹும் ஃபல்யஸ்தஜிபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன். allahvai விட்டுவிட்டு நீங்கள் அழைக்கின்றீர்களே, அவர்கள் உங்களை போன்ற ஒரு அடியார்கள் தான், நம்மை போன்ற மனிதர்கள் தான். ஃபதுஊஹும் ஃபல்யஸ்தஜிபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் சொல்வது மட்டும் உண்மையாக இருந்தால் அழையுங்கள், பதில் தருகின்றார்களா என்று பார்ப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சவால் விடுகின்றான். நம்மளை போன்ற ஒரு மனிதர், நம்மை போன்றவர் அவர். சாதாரண ஒரு மனிதனை நீங்கள் எவ்வாறு அழைக்க முடியும்? ஆக அவர் இறந்து விட்டாலோ உயிரோடு இருந்தாலோ உங்களை போன்ற ஒரு மனிதர் தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஆல இம்ரான் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மா கான லி பஷரின் ஐயுத்தியஹுல்லாஹுல் கிதாப வல் ஹுக்ம வன் நுபுவத்த சும்ம யகூல லின்னாசி கூனு இபாதன் லி மின் தூனில்லாஹ் வலாக்கின் கூனு ரப்பானியீன மின் பிமா குன்தும் துஅல்லிமூனல் கிதாப வ பிமா குன்தும் தத்ருசூன். அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்றால், அல்லாஹ்வுடைய வேதமும் அதிகாரமோ நபித்துவமோ வழங்கப்பட்ட எந்த ஒரு மனிதருக்கும் மக்களை பார்த்து நீங்கள் என்னை வணங்குங்கள், எனக்கு நீங்கள் அடியார்களாக மாறிவிடுங்கள் என்று சொல்வதற்கு எந்த ஒரு தகுதியும் அவர்களுக்கு கிடையாது. சொல்லிவிட்டு அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், எனவே அல்லாஹ்வுடைய வேதமோ அதிகாரமோ நபி நுபுத்துவ நுபுவத்துவம் நபித்துவமோ வழங்கப்பட்ட நீங்கள் அல்லாஹ்வுடைய வணங்க allahvai வணங்கக்கூடிய இறைவனுடைய நெருங்கின அடியார்களாகவே நீங்கள் மாறிவிடுங்கள். ரப்பானியின் இறைவன் இறைவனுக்காகவே நீங்கள் உங்களை அர்ப்பணம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்றுக் கொடுக்க வந்தவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படித்துக் கொடுக்க வந்தவர்கள் என்று ஆல இம்ரான் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே மாதிரியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நம்ல் நூத்தி ரெண்டு அந்த வசனத்தில், சூரத்துல் கஹ்ஃப் நூத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், அஃபஹஸிபல்லதீன கஃபரு ஐயத்தஹிது இபாதி மின் தூனி அவ்லியா இன்னா அஅதத்னா ஜஹன்னம லில் காஃபிரீன நுஸுலா. என்ன சொல்கின்றான் என்றால், இந்த நிராகரிக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கொண்டார்களா, என்னை விட்டு விட்டு என்னுடைய என்னை விட்டு நான் அல்லாது வேறு மக்களை வேறு ஒருத்தரை தனக்கு நெருங்கிய ஒரு பாதுகாவலனாக அவுலியாவாக எடுத்துக்கொள்ள அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டுவிட்டு சொல்கின்றான், இன்னா அஅதத்னா ஜஹன்னம லில் காஃபிரீன நுஸுலா. நிராகரிப்பாளர்களுக்கு நாம் நரகத்தை இறங்கும் இடமாக தயாரித்து வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆக allahvai விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாதவர்களிடம் கையேந்தக்கூடியவர்களுக்கு நரகம்தான் இடம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து கஹ்ஃப் நூத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரா அன்-நம்ல் எண்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், இன்னக லா துஸ்மிஉல் மௌதா வலா துஸ்மிஉ சும்ம துஆ இதா வல்லவ் முத்பிரீன். நபியே, நீங்கள் மரணித்து போனவர்களை செவிமடுக்க செய்யவும் முடியாது. நம்மளுடைய அழைப்பை புறம் புறம் தள்ளி புறமுதுகு காட்டி போகக்கூடிய செவிடர்களையும் செவிமடுக்க செய்ய முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஆக உயிரோடு இருக்கக்கூடிய மக்களிடமும் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் உங்களை போன்ற மனிதர்கள் தான். உயிரோடு இருக்கக்கூடிய இந்த மக்களையும் allahvai விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய பொறுப்புதாரிகளாக எடுத்துக்கொண்டால் நரகம் உங்களுக்கு படைக்கப்பட்டுள்ளது. வேதம் வழங்கப்பட்டவர்கள், மார்க்க அறிஞர்கள், பெரியார்கள் என்னை வணங்குங்கள் என்று மக்களுக்கு சொல்லக்கூடாது. நீங்களும் இறைவனுக்கு அடிபணியக்கூடிய ரப்பானியின்களாக மாற வேண்டும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் கடைசியாக என்ன சொல்கின்றான், மரணித்து விட்டால் அந்த மரணித்த அந்த மரண மகானிடமும் கூட நீங்கள் கையேந்த வேண்டாம். அவர்களே அவர்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் மரணித்து விட்டார்கள், உங்களை எவ்வாறு காப்பாற்றப் போகின்றார்கள்? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான், இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, இந்த மரணித்து போனவர்களை நபியே நீங்கள் செவி மடுக்க செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, சேர்த்து செல்கின்றான், இந்த மார்க்கத்தை புறம் தள்ளி புறமுதுகு காட்டி அழைக்கின்ற அந்த அழைப்பை ஏற்க மறுக்கக்கூடிய செவிடர்களையும் நீ செவிமடுக்க செய்ய முடியாது என்று சொல்கின்றான். ஆக அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை அல்லாஹ் செவிடர்கள் என்று சொல்லி செவிடனையும் செவிமடுக்க செய்ய முடியாது, உயிரோடு இருக்கக்கூடிய மரணித்தவரையும் செவிமடுக்க செய்ய முடியாது என்று சூரத்துன் நம்லே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி சூரத்துல் அன்பியாவிலே அறுபத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த சம்பவத்திலே உஃபுன் உஃபின் லக்கும் வலிமா தஅபுதூன மின் தூனில்லா அஃபலா தஅகிலூன், உங்களுக்கும் நீங்கள் வணங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கும் சீ என்று சொல்லி அவர் சொல்கின்றார். உங்களுக்கும் நீங்கள் வணங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கும் நாசம் உண்டாகட்டுமாக என்று சொல்லிவிட்டு அஃபலா தஅகிலூன், நீங்கள் எல்லாம் படிப்பினை பெற மாட்டீர்கள், சிந்திக்க மாட்டீர்களா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஆக அல்லாஹ் அல்லாதவர்களிடம் கையேந்துவது, அவர்களிடம் அழைப்பது அந்த காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே அவருக்கு முன்னால் இருந்த சமூகத்திலே இருந்த ஒன்று. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இந்த பழக்கம் நம்முடைய ஊரிலே இருந்து வருகின்றது, இன்றைக்கும் கூட இருக்கின்றது. மகான்கள் அவுலியாக்கள் என்று சொல்கின்றார்கள். சாதாரணமாக ஒரு விபத்து நடப்பதை நாங்கள் பார்த்தால் கூட யா அல்லாஹ் என்று அழைப்பதை விட யா முஹிதீன் யா முஹிதீன் என்று சொல்கின்றோம். நமக்கு ஒரு ஆபத்து வரப்போகின்றால் கூட யா முஹிதீன் என்று சொல்வார்கள், அல்லது முஹிதீன் ஆண்டவரே என்று சொல்வார்கள். ஆக யாரை அழைக்கின்றார்கள்? அல்லாஹ் அல்லாதவரை அழைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இது அன்றைக்கும் இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். ஆனால் பிரச்சனை என்று வந்துவிட்டால், கடுமையான கஷ்டம் என்று வந்துவிட்டால், கடுமையான ஒரு வறுமை, கடுமையான ஒரு வறட்சி என்று வந்துவிட்டால், அந்த காலத்திலே இருந்தவர்கள், நம்முடைய மூதாதையர்களாக இருந்தவர்கள் allahvai மட்டுமே அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை பல்வேறுபட்ட வசனங்களை நாங்கள் பார்க்கின்றோம். சூரா நஹல் ஐம்பத்தி ஒன்று தொடக்கம் ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் வரை நாம் பார்த்தால், وَقَالَ اللَّهُ لَا تَتَّخِذُوا إِلَٰهَيْنِ اثْنَيْنِ إِنَّمَا هُوَ إِلَٰهٌ وَاحِدٌ فَإِيَّايَ فَارْهَبُونِ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், இரண்டு இறைவனை, இரண்டு கடவுளை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். இன்னமா ஹுவ இலாஹும் வாஹித், நிச்சயமாக இறைவன் என்பவன் அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான். ஃபையாய ஃபர்ஹபூன், ஆக என்னையே நீங்கள் பயப்படுங்கள் என்கின்றான். அப்ப என்னக்கும் பயந்து ஆபத்து வருகின்ற போது யா மஹீதீன் ஆண்டவர் என்று இன்னொருவரை அழைத்து ரெண்டு கடவுள் கொள்கையை கொண்டு வராதீர்கள், ஒரே இறைவன் தான் உங்களுக்கு, என்னையே அழையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டிவிட்டு சொல்கின்றான். வலஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வலஹு தீனு வாசிபா அஃபகைரல்லாஹி தத்தகூன். வானங்கள் பூமிகளிலே உள்ளவைகள் அத்தனையும் அந்த அல்லாஹ்வுக்கே. பார்க்கணும், வானங்கள் பூமியில் உள்ள எல்லாமே அல்லாஹ்வுக்கு. உங்களுக்கு சுகம் இல்லாம போனா அல்லாஹ் கூப்பிடாம கபர்ல இருக்கக்கூடியவர்கிட்ட ஓடி போறீங்களே, அல்லாஹ் என்ன சொல்றாங்க, எல்லாமே அல்லாஹ்வுக்குரியது. வலஹுத்தீனு வாசிபா, நெடுங்காலமாக எவ்வளவு காலம் போனாலும் மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்குரியது. அப்ப மார்க்கம் அல்லாஹ்வுக்குரியது, வானம் பூமி எல்லாத்திலையும் இருக்கக்கூடியது அல்லாஹ்வுக்குரியது. அவ கைரல்லாஹி தத்தகும். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் அல்லாதவர்களையா நீங்கள் பயப்படுகின்றீர்கள்? என்னை பயப்படுங்கள், ஏன் மற்றவர்களை பயப்படுகின்றீர்கள்? சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறான், ஒமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ் சும்ம இதா மஸ்ஸக்கும் துர்ரு ஃபஇலைஹி தஜஅரூன். உங்களுக்கு இருக்கக்கூடிய அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அருள்.